வணக்கம் Tradersasi. Forex charts தொடர்பான அனாலிசிஸ் எல்லாமே இனிமேல் வந்து இந்த சேனலில் வந்து பார்க்கலாங்க. இது Forex Trader Sasi அப்படின்ட்டு இந்த சேனல் வந்து செப்பரேட்டாக தனியாக வந்து நம்ம மிக்ஸ்அப் பண்ண வேண்டாம். ஸோ இந்தியன் மார்க்கெட் வந்து அந்த சேனல்லையும் ஃபாரெக்ஸ் மார்க்கெட் வந்து இந்த சேனல்லையும் வந்து நம்ம தனித்தனியாகவே ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்துடலாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு கோல்டில், க்ரூட் ஆயிலில், இண்டெக்ஸில், அதாவது யூஎஸ் தேர்ட்டி ஹண்ட்ரடு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் என்ன நடக்குது, ஃபாரெக்ஸ் பேர்ஸ்லலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த சேனலில் தினமும் கூட பார்க்கலாங்க. இது வந்து கொஞ்சம் வெளிநாடுகள்லேருந்து என்னை தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் மெயில்ஸ் அனுப்பி நிறைய பேர் வந்து நிறையா விஷயங்களை வந்து கேட்குறீங்க, தினமும் கூட வந்து அப்டேட்ஸ் வந்து கேட்குறீங்க. பட் ஆனால் என்னால் பண்ண முடியல. அந்த சேனலில் நிறைய ப்ளேலிஸ்ட் ஆகிடுச்சு. அந்த சேனலில் எந்த ப்ளேலிஸ்ட்டில் எந்த வீடியோ போடுறது அப்படிங்கிற அளவுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. அதனால் ஃபாரெக்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த பக்கமாக வந்து பிரிச்சிடலாங்க. அப்போ நம்ம முதல்ல வந்து பிகினர்ஸ் கைடில் இந்த ட்ரேடிங்கில் ஐந்து முறைகளை மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற வீடியோவிலேருந்து ஆரம்பித்து நான் அப்படியே ஒன்று ஒன்றா வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டே இருக்கேன். அது இல்லாமல் கோல்டு அனாலிசிஸ், ஃபாரெக்ஸ் இண்டெக்ஸ் அனாலிசிஸ்லாம் தனித்தனி ப்ளேலிஸ்ட்டில் வந்து பார்க்கலாங்க. ஸோ லாஸ்ட்டு ஃப்ரைடேலேருந்து வந்து கோல்டு என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோவில் வந்து போடுறேங்க. இது தினமும் கூட இந்த வீடியோ வந்து உங்களுக்கு காலையிலேயோ இல்லைனா ஒரு மதியத்துக்குள்ளேயோ நான் அப்லோட் அப்லோட் பண்ண பார்க்குறேங்க. ஸோ ஃப்ரைடே அன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு நல்ல மூவ் வந்துட்டு நியூஸ் டைமில் வந்ததுங்க. அது வரைக்கும் வந்து மார்க்கெட் வந்து ஒரே சீராக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அப்போ அன்னைக்கு ஃப்ரைடேவுடைய லோன் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல இருக்குதுங்க. இந்த லோ வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுருந்தீங்க. எப்போவுமே ஹையும் லோவும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து மார்க் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த அனாலிசிஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஹையர் டைம் ஃப்ரேமில் போய் என்ன நடக்குது அப்படிங்கிறத ஓரளவுக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். சும்மா தெரிஞ்சு வச்சுக்கணும் என்ன நடக்குது, what is the trend அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா ஹையர் டைம் ஃப்ரேமில் தான் தெரியும். அப்போ ஒன் ஹவரில் தான் நீங்கள் அனாலிசிஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு ஹையர் டைம் ஃப்ரேம் என்னது, டெய்லி. டெய்லியில் போயிட்டு what is the trend, எப்படி மார்க்கெட் அடுத்து வந்து மூவ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஓரளவுக்கு கணிக்க கற்றுக்கோங்க. அவ்வளோதான். ஓரளவுக்கு கணிச்சா போதும், ரொம்பலாம் வந்து எக்ஸாக்டாக பர்ஃபெக்டாக கணிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ ஃப்ரைடே அன்னைக்கு என்ன ட்ரெண்டு, கீழே இருந்து மார்க்கெட்டு நீங்கள் இந்த லோ எக்ஸாக்டாக வந்து ENTRY at EXIT அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துட்டு மேலே வந்த ப்ரைஸு இந்த லெவலில் வந்து தான் ரிஜெக்ஷன் இருந்தது. இந்த லெவலை வந்து பிரேக் பண்ணி தேர்ஸ்டே அன்னைக்கு மேலே வரும்போது ரொம்பவே எதிர்பார்த்தோம் இந்த ஆல் டைம் ஹைக்கு வந்துடும் அப்படின்னு.
அப்போது அது வந்து ஆல் டைம் ஹைக்கு வராமலேயே ப்ரீவியஸ் லெவலுக்கு கூட வராமல் இந்த லெவலில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெவலில் இருந்தே வந்து ரிஜெக்ட் ஆகி கீழே வந்த மாதிரி வந்தது. ஏன் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இங்கேருந்து நீங்கள் வந்து ஓடி வர்றீங்க அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன ரெஸ்ட், ஒரு பிரேக் வந்து கொடுத்துட்றீங்க. இந்த பிரேக்குக்கு அப்புறமா திரும்ப வந்து ஓட ஆரம்பிக்கிறீங்க. ரொம்ப தூரம் இப்படி வந்து ஓடி வந்துருக்கிறீங்க, திரும்பவும் இங்கே ரெஸ்ட்டு அப்படி நினச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ தூரம் இந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பீங்க, ரெஸ்ட்டே எடுத்து தானே ஓட முடியும். ஆனால் இவ்வளோ டீப்பாக இருந்து கீழே மேலே வரும்போது இங்கேருந்தே ரிஜெக்ட் ஆகி கீழே வந்துருச்சு. அப்போ இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த லோ, அதாவது இங்கே பிரேக் ஆகி மேலே போச்சு பார்த்தீங்களா, ஒரு தடவை ரிஜெக்ட் ஆச்சு, ரெண்டாவது தடவை ரிஜெக்ட் ஆச்சு, மூணாவது தடவையும் ரிஜெக்ட் ஆச்சு, நாலாவது தடவை வந்துட்டு உங்களுக்கு எக்ஸாக்டாக அந்த ENTRY at EXIT அப்படிங்கிற அந்த விஷயம் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து இங்கே வரும்போது என்னாச்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலாவது தடவை பிரேக் ஆகி மேலே போயிடுச்சு. அப்போ அந்த பிரேக் அவுட் லெவலை வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து மேலே போக ட்ரை பண்ணியிருக்கு. ஃப்ரைடே அன்றைக்கி எக்ஸாக்டாக அந்த ப்ரீவியஸ் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெவலுக்கே போயிடுச்சு. ஆஹா போயிட்டான்ப்பா, ஆல் டைம் ஆகி போயிடுவான், இந்த பேட்டர்னை பிரேக் பண்ணுவான், இன்னும் மேலே போயிடுவான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்படியே ஆப்போசிட்டாக நடந்தது. பட் ஆனால் அது என்ன நடந்தது, எப்படி Trade எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம எதில் பார்ப்போம், ஃபைவ் மினிட்ஸில் தான் பார்ப்போம். ஏன்னா ஒன் ஹவரில் ஆஸ் எ ரீட்டைல் ட்ரேடராக நம்மளால் வந்து ட்ரேட்ஸ் எடுத்துகிட்டு ஹோல்டு பண்ண முடியாது. We are not an investors. Capital வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்போது வந்து உங்களால் வந்து அதெல்லாம் பண்ண முடியும். கேபிட்டல் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் கட்டாயமாக வந்து ஃபைவ் மினிட்ஸோ ஃபைவ் மினிட்ஸ் தான் பெஸ்ட்டு டைம் ஃப்ரேமே என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஸோ ஃபைவ் மினிட்ஸில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த அன் அன்னைக்கான லோ வந்தது பார்த்திங்களா, காலையில் வந்துட்டு ஒரு லோ ஒன்று வந்தது. அது ப்ரீவியஸ் டேயில் ஒரு லோ இருந்தது. அந்த லோவையே அவன் மேட்ச் பண்ணி மேலே போக ட்ரை பண்ணான். அப்புறம் பொறுமையாக கீழே வந்திருக்கிறான் பார்த்தீங்களா. பொறுமையானு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், போகும்போது மேலே ஏறும்போதும் வந்து ரொம்ப பொறுமையாக தான் மேலே ஏறிச்சு, எந்த விதமான வால்யூம் கேண்டலும் இல்லை. ஆனால் ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணாமல் போச்சு. நெக்ஸ்ட்டு இங்கேருந்து வந்து வரும்போது, அதை ஓரளவுக்கு மேலே வந்தான் அப்படின்னா, அதாவது இங்கேருந்து இவ்வளோ தூரம் ஓடி வந்திருக்கிறான் அப்படின்னா ஒரு ரெஸ்ட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அந்த ரெஸ்ட்டு ஃபஸ்ட்டு லோ வரைக்கும் இருக்கலாம், இல்லை செகண்ட் லோ வரைக்கும் இருக்கலாம், இல்லைனா லாஸ்ட்டாக எங்கேருந்து வந்து இந்த சோர்ஸ், இந்த ட்ரெண்ட் லைன் வந்து ஆரம்பிச்சதோ அந்த இடத்துக்கே திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரொம்ப புல்லிஷாக இருந்ததுன்னா இந்த லெவல்ஸ்லேருந்தே அப்படியே திரும்ப வந்து மேலே போயிடும்.
ஸோ இதை நீங்கள் பயிற்சி பண்ணும்போது நீங்கள் கற்றுக்கலாம். இந்த ஆறு மாதம் பயிற்சி பண்ணுங்கன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நேரங்களில் நீங்கள் இந்த ட்ரெண்டு வந்து எப்படி ஆகுது, எப்படி வந்து ஹையர் ஹை ஹையர் லோ எப்போ பிரேக் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கற்றுக்கலாம். அப்போ இங்கே வந்துட்டு ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே போக முடியாமல் ஃபெயில்டு லோ. இப்போ நம்ம இந்த ஐந்து முறைகளை மட்டும் ட்ரேடிங்கில் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பார்த்தீங்களா இந்த சேனலில். அந்த விஷயம், அந்த லோவை கட் பண்ணாமல், ஹையை வந்து கட் பண்ணாமல், ஃபெயில்டு ஹைன்னு சொல்லுவோம் இது. அப்போ அங்கேருந்து வந்து கீழே வந்துருச்சு. அப்போ புது லோ, இது ஒரு லோ, இதுலேருந்து இன்னொரு லோ வச்சுருக்கு, அதுலேருந்து இன்னொரு லோ, அதுலேருந்து இன்னொரு லோ. எக்ஸாக்டாக பாருங்கள், நியூஸுக்கு கொஞ்சம் முன்னாடி, அதாவது நியூஸுக்கு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கிறான், ப்ரீவியஸ் ஹைக்கே வந்திருக்குதா ப்ரைஸு. இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மேலே போகிற மாதிரி போனால் எது வரைக்கும் போகணும், இது லெவலு, அடுத்த லெவலு இங்கே இருக்குது. ஸோ இதுதான் எக்ஸ்ட்ரீம். இந்த தடவை எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போகல பார்த்தீங்களா, இந்த தடவை இங்கேருந்தே வந்து கீழே வந்துட்டான்ல. இங்கே ஒரு விஷயம் சொன்னேன்லண்ணா, இந்த இடத்துலேருந்து ரிவர்சல் ஆகலாம், இந்த இடத்துலேருந்தே ரிவர்சல் ஆகலாம், அப்படி இல்லைன்னா இந்த சோர்ஸ் ஆஃப் the trend லைனுக்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா அது இங்கே நடந்துருக்குதா? ஸோ ஃபஸ்ட் லெவல் இங்கேருந்தே ரிவர்ஸ் ஆகிடலாம், அப்படி இல்லைன்னா சோர்ஸ் வரைக்கும் போயிட்டு ரிவர்ஸ் ஆகலாம். என்ன பண்ணியிருக்கிறான், ப்ரைஸு இங்கேருந்தே ரிவர்ஸ் ஆகிட்டான். ரிவர்ஸ் ஆகி எங்கே போயிருக்கிறான், இந்த லோவெல்லாம் கட் பண்ணி கீழே போய் இன்னொரு புது லோ வந்து எக்ஸாக்டாக இன்றைக்கி டேவுடைய லோக்கே வந்துட்டான் பார்த்தீங்களா. இப்போ நியூஸ் பிரேக் ஆக போது ஆறு மணிக்கு, அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி வந்து ஆப்போசிட்டில் போயிருக்கிறான். கவனிச்சிங்களா, ஆப்போசிட்டில் போயிருக்கிறான். உங்களை எல்லாத்தையும் நம்ப வைக்கிறான். என்னென்னு, செல்லு தான் ஆக போகுது. இப்போ ஒன் ஹவர்லாம் நீங்கள் பார்த்தீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் மறந்துடுவீங்க. ஸோ அதை தான் நான் எப்போவுமே என்ன சொல்லுவேன், அடிக்கடி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இல்லைனா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒன் ஹவர் கேண்டில் எப்படி முடிஞ்சிருக்குது, என்ன சிக்னல் கொடுக்குறான், எப்படி பீரிஷாக முடிச்சிருக்கானா புல்லிஷாக முடிச்சிருக்கானா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த விஷயம் வந்து அந்த ஒரு அதாவது ரொம்ப ட்ரோன் வியூன்னு சொல்லுவோம். ஆமாம், ட்ரோன் வியூ கொஞ்சம் மேலே இருந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் என்ன கீழே நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு. அதுக்கு உள்ளேயே இருந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரேட் பண்ணும்போது அதெல்லாம் மறந்துடுவீங்க. சரிங்களா? இது கூட இப்போ பாருங்கள், மேலே கீழே மேலே கீழே தான் போச்சு. மேலே போக முடியாமல் வந்தது, பிரேக் ஆச்சு. இந்த சோர்ஸுக்கு வரணும், சோர்ஸுக்கு வந்தது ஒரு சின்ன ரிஜெக்ஷன் ஆச்சு, அங்கேருந்து கீழே வந்தது டேஸ் லோ. அப்போது நியூஸ் வர்றதுக்கு ஜஸ்ட்டு பிஃபோர் என்ன பண்ணான், மேலே போகிற மாதிரி காமிச்சான். அதுக்கு முன்னாடி வந்து கீழே வந்தான், இப்போ வந்து மேலே போகிறான். கன்ஃபியூஸ் ஆகிருப்பீங்க நீங்கள், என்ன ப என்னடா பண்ண போகிற டேய் அப்படின்ட்டு. ஆனால் நியூஸில் நம்ம ட்ரேட் பண்ண மாட்டோம். நீங்கள் ஒருவேளை நீங்கள் ட்ரேட் எடுத்திருந்தால் கூட என்ன பண்ணுவீங்க, க்ளோஸ் பண்ணிடுவீங்க. நீங்கள் பா ப்ராஃபிட்டில் இருந்தாலும் சரி லாஸில் இருந்தாலும் சரி க்ளோஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா நியூஸோட மூமெண்ட்டை பார்த்தீங்களா, அந்த நியூஸ் கேண்டிலோடைய ஹை அஞ்சு நிமிஷம் கேண்டிலு, இதுதான் ஹையு, இதுதான் லோ. இது நம்மளுக்கு தேவையில்லாத வேலை. இந்த நியூஸில் ட்ரேட் பண்ணுறது தேவையில்லாத வேலை, கம்முன்னு வந்து விட்டுற வேண்டியதான். இல்லைங்க நான் நேற்றே ட்ரேட் எடுத்துட்டேன், என் ட்ரேடு வந்து எங்கேயோ இருக்குதுங்க, கீழே இருக்குது, நான் வந்து ENTRY at EXITனு இங்கே எடுத்தேன். நான் இந்த ட்ரேடு வந்து இந்த இடத்துல எடுத்து இன்னும் நான் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் கூட க்ளோஸ் பண்ணிடணுமா அப்படின்னா ஆஹா, நீங்கள் க்ளோஸ் பண்ண வேணாம். ஏன்னா நீங்கள் ட்ரேடு எங்கேயோ எடுத்துருக்கிறீங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நியூஸ்லாம் வந்து அதை அஃபெக்ட் பண்ணாது. பட் ஆனால் இன்றைக்கி இந்த பொழுதுக்கு நீங்கள் வந்து இதில் எதனாச்சும் வந்து இதில் ட்ரெண்ட் ஆகுது, இதில் நான் ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்களில் எதனாச்சும் வந்து ட்ரேட்ஸ் எடுத்துருந்தீங்கன்னா, இங்கே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, இங்கே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, இங்கே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, ஸோ இதில் எதனாச்சும் ட்ரேட்ஸ்லாம் எடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்களாம் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெரிய மூவ் நடக்கும்போது வந்து நீங்கள் பை பண்ணியிருந்தாலும் வந்து கொஞ்ச நேரம் வந்து உங்களுக்கு லாஸில் தான் இருந்தது, ஒரு பெரிய லாஸ் கொடுத்துருக்கோம், அப்புறமா பாசிட்டிவ்ல வந்திருக்கும். ஒருவேளை நீங்கள் செல் பண்ணியிருந்தீங்கன்னா கூட திரும்ப மேலே போகும்போது பெரிய லாஸ் வந்து காட்டும். அதனால் நியூஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரியா? நியூஸ் கேண்டில் முடிஞ்சுதுங்க. நியூஸ் கேண்டில் எங்கே கொண்டு போய் முடித்தான்? இவ்வளோ ஹைக்கு போயிட்டு இவன் இங்கே ஓப்பன் ஆகி கீழே வந்தான், கீழே வந்துட்டு மேலே போகிற மாதிரி போய் இந்த ஹையில் போய் முடித்தான். இது என்ன ஹை? இது ஒன் ஹவர் ரெசிஸ்டன்ஸ் தானே. இது வந்து ஒன் ஹவர் ரெசிஸ்டன்ஸு. இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து பார்த்துட்டோம். இது வந்து ஒன் ஹவர் ரெசிஸ்டன்ஸு. அப்போது எந்த இடத்துல வந்து ஆல் டைம் ஹை இருக்குது? கொஞ்சம் மேலே தான் ஆல் டைம் ஹை இருக்குது, இந்த இடத்துலையே இருக்குது. அங்கே போயிடுவானா? அங்கே போகிறான் போகல, அதை பற்றிலாம் பிரச்சனையே இல்லை. ஒரு பெரிய கேண்டில் நீங்கள் இப்படி பார்க்குறீங்க அப்படின்னா ப்ரைஸ் திரும்பவும் கூட அதே லெவலுக்கு வந்தது அப்படின்னா நீங்கள் செல்லை இந்த இடத்துல ட்ரை பண்ணிடுங்க. இது இந்த இடத்துல நடந்ததுனால நாம் வந்து பேசுகிறோம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ப்ரீவியஸாக நம்ம ஏதாச்சும் ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு பெரிய கேண்டில் வந்திருக்கும். இவ்வளோ பெரிய கேண்டில் கூட அவசியம் இல்லை. அதாவது ஓப்பனிங் கேண்டில், ஒரு டே வந்து ஓப்பன் பண்ணும்போது ஒரு பெரிய வால்யூம் இருக்கும், டக்குன்னு வந்து மேலே கீழே போகும். அந்த கேண்டிலுடைய பாட்டமும் அதே தான். ஒருவேளை இமீடியட்டாக இந்த இடத்துக்கு வந்திருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பை பண்ணி ட்ரை பண்ணலாம். இதுலேயே கூட நீங்கள் பாருங்கள், இங்கே வந்தபோது என்ன ஆயிருக்குது, இங்கேருந்து ப்ரைஸ் இவ்வளோ தூரம் போயிருக்கிறான். திரும்பவும் கூட வந்துட்டு இந்த க்ரீன் கேண்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் போயிருக்கிறான். அதுக்கப்புறம் தான் இந்த இடத்த பிரேக் பண்ணியிருக்கான். அதனால் இந்த ஹையிலையும் இந்த லோலையும் நீங்கள் ட்ரேடை கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு உடனே க்ளோஸ்லாம் பண்ணாதீங்க. இந்த இடத்துலலாம் நீங்கள் ட்ரேடை எடுத்திருந்தீங்க, செல் ட்ரேடை எடுத்திருந்தீங்க அப்படின்னா, in fact you know That all time high is very close. ஏன்னா ஏன் இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, ஆல் டைம் ஹைக்கு ஈஸியாக போயிடும். ஏன்னா இங்கே இதுக்கு மேலே வந்து லிக்விடிட்டி நிறைய இருக்கும், அதை கலெக்ட் பண்ண ஈஸியாக போயிடும். But still still method is a method. எவ்வளோ பக்கத்தில் எது இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒரு பெரிய கேண்டில் வந்துருச்சு, இந்த இடத்துல செல் பண்ண போகிறீங்க. இவன் இவன் இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணியிருக்கிறான்ல, க்ளோஸ் பண்ணிவிட்டு இவன் வந்து இப்படியே வருவான், மேலே வருவான், கண்டிப்பாக வருவான். வந்தான் அப்படின்னா இந்த இடத்துல செல் பண்ணுங்க. ஒருவேளை மேலே போய் இப்படி வந்து க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னா எக்ஸிட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ இது என்ன பண்ணியிருக்கிறான், இந்த இடத்துலையே வந்து உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் முப்பது நிமிஷமாக அரைச்சிட்டு ப்ரைஸு அழகாக கீழே போயிடுச்சு. நியூஸ் டயத்தில் நீங்கள் வந்து இதை பிடிக்க முடியலையே அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிருந்தீங்க அப்படின்னா, நியூஸ் முடிஞ்ச அடுத்த கேண்டிலே உங்களுக்கு என்ட்ரி கொடுத்துருக்குறான், எக்ஸாக்டாக அந்த லெவலும் அதையும் தாண்டி கீழே போயிட்டான். எப்படி? அதனால் நியூஸில் வந்து Trade பண்ணணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. அடுத்தடுத்த நாள் வந்து நம்ம வந்து Trade பண்ணிக்கலாம். சரியா? சரி, அடுத்தடுத்த நாளுங்க, அடுத்தடுத்த கேண்டிலில் வந்து நம்ம Trade பண்ணிக்கலாம். சரி, ஓகே, ரைட்டு. இது கூட கீழே வர்றதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணியிருக்கான் பாருங்கள். இவ்வளோ தூரம் கீழே வந்துருக்கானா, அடுத்த தடவை போகும்போது இந்த ஹைக்கு தான் போவான். அந்த இன்னொரு கேண்டில் ஒரு கொஞ்சம் ஒரு லோ வைப்பான், அந்த லோவுக்கு தான் போவான், அதை தாண்ட மாட்டான். அப்புறமா திரும்ப வந்து இன்னொரு கேண்டில் பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். இது பியரிஷாக இந்த இடத்துல கொண்டுட்டு வந்து முடிச்சு அடுத்த கேண்டில் பார்த்தீங்கன்னா புல்லிஷாக மேலே போகிற மாதிரி போயிருக்கிறான். திரும்பவும் பயப்படவே கூடாது, எனக்கு என்ன அப்படின்னு உட்காந்துருக்கணும். சரியா? நான் அப்பப்போ சொல்கிறது, தெனா விட்டாவே Trade பண்ணோன்னா தான் ஜெயிக்க முடியும். ஏய் போடா போடா பார்த்துக்கிறேன்டா போடா அப்படின்ட்டு Trade பண்ணிங்கன்னா தான் ஜெயிக்க முடியும். எத்தனை பேரை பார்த்துருக்கேன் நான். இந்த இடத்துல ட்ரேடு இருக்குது. உங்களுக்கு இங்கே வந்தால் என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லை. இங்கே வந்தீங்கன்னா ஒரு ஆயிரம் டாலர் ப்ராஃபிட் காமிச்சிட்டு இருக்கும். திரும்ப வந்து மேலே வரும்போது அது வந்து நூற்றம்பது டாலர் ப்ராஃபிட்டில் இருக்கும். ஐயோ ஆயிரம் டாலர் புக் பண்ணியிருந்துக்கலாமே அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. இப்போ கீழே இப்படி வரும்போது வந்து உங்களுக்கு மூவாயிரம் டாலர் வருமே, இதை விட்டுருவீங்களே. பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம். அதாவது ஒரு Trade எடுத்தால் கூட போதும் ஒரு நாளைக்கு. அப்போ கீழே வரும்போது என்ன பண்ணியிருக்கிறான், இதுக்கு அடுத்த லெவல் எங்கே இருக்குதுன்னு நீங்கள் முதல்லையே வந்து மார்க் பண்ணி வச்சிடணும். முதல்லையே மார்க் பண்ணி நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா ப்ரைஸ் எக்ஸாக்டாக எங்கே வந்து மேலே போயிருக்கான் பார்த்தீங்களா?
அப்போ இங்கே வரும்போது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், டேய் இங்கேருந்து நீ ரிவர்ஸ் ஆயிடுவேன்னு ஒரு சந்தேகம்டா எனக்கு அப்படின்னு நீங்கள் வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து வச்சுக்கலாம். இந்த எக்ஸ்பெக்டேஷனை நீங்கள் ட்ரேடாகவும் கன்வெர்ட் பண்ணலாம். அது உங்களுடைய சௌரியம், ஒன்றும் பிரச்சனை. இந்த லோவில் கூட உங்களுக்கு ரியாக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். ரியாக்ஷன் தான் இருக்கும். இது வந்து பெருசாக கீழே வந்துட்டு இருக்கும்போது இதுலேருந்து ரியாக்ஷன் இருக்கும். இந்த ரியாக்ஷனை நம்ம எப்படி வந்து எதிர்பார்ப்போம்? அந்த ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணணும். இந்த ப்ரீவியஸ் ஹையை எப்போ கட் பண்ணுறானோ அப்போ தான் போவான் மேலே, இல்லைன்னா போகவே மாட்டான், கடைசி வரைக்கும் போக மாட்டான். அப்போ கீழே வந்தவன் என்ன பண்ணியிருக்கிறான், இந்த லெவலில் இருந்து மேலே போக மறுபடியும் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறான். ஆல்மோஸ்ட் போயிட்டான், ஆல்மோஸ்ட் போயிட்டான். இதை நான் உடனே என்ன பண்ணேன், இப்படி வந்து ஒரு ட்ரெண்ட் லைனை வந்து வரைஞ்சேன். கீழே வந்தான் அப்படின்னா இங்கே ட்ரேடு. ஸோ இந்த இடத்துலையும் எடுத்து வந்துருக்கலாம். மேலே போயிட்டு கீழே வரும்போது திரும்பவும் வந்து ட்ரேடை வேணும்னா இந்த இடத்துல எடுத்துக்கலாம். திரும்பவும் மேலே போயிட்டு கீழே வரும்போது ட்ரேட் எடுத்து வந்துடலாம். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனுக்கு போகும்போதெல்லாம் ரிஜெக்ட் ஆகிறான்னு உங்களுக்கு எத்தனை தடவை ரிஜெக்ட் ஆவான்? ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை, அதுக்கு மேலே ஆக மாட்டான். ஒரு தடவை நீங்கள் இந்த இடத்துல பை பண்ணிடுறீங்க அப்படின்னா இங்கேயே பை பண்ணியிருந்தாலும் வந்து மேலே இந்த லெவலுக்கு பக்கத்தில் போகுது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சா தான் மேலே போவான். அதனால் இமீடியட்டாலாம் அந்த மாதிரி போக மாட்டான். நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். எப்படி நீங்கள் இதெல்லாம் இதெல்லாம் நடந்தோன்னே நீங்கள் சொல்கிறீங்க, நடக்கும்போது வந்து தெரியுமா? நடக்கும்போது கண்டிப்பாக தெரியும். சரியா? நீங்கள் வந்து பயிற்சி பண்ணுறது தான் கடுமையான பயிற்சி. ஒரு ஆறு ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் நீங்கள் கண்டிப்பாக வந்து பயிற்சி பண்ணணும் ஒரு நாளைக்கு. பண்ணினீங்கன்னா ஜெயிக்கலாம். சரியா? அப்போ இது வந்து என்ன இருக்குது, இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே பிரேக் பண்ணி மேலே போயிருக்கான். அப்பா இவன் மேலே போயிடுவான்ப்பா. எப்போ போவான் எப்போ போவான்? இதை கட் பண்ணால் தான் போவான். கட் பண்ணவே இல்லை. இதை ஏன் இதை ஏன் கட் பண்ணணும்? மேலேருந்து கீழே வரும்போது முதல் எதிர்ப்பு வந்து செல்லர்ஸு கண்ட்ரோலில் மார்க்கெட்டை கொண்டுகிட்டு வரும்போது ஒரு முதல் எதிர்ப்பு பையர்ஸ் கிட்டேருந்து இந்த இடத்துல தான் வந்துருக்குது. அதுக்கப்புறம் செல்லர்ஸ் மறுபடியும் கண்ட்ரோலில் கொண்டு போயிருக்கிறாங்க மார்க்கெட்டை. பட் ஆனால் நெக்ஸ்ட் டைம் பையர்ஸ் மேலே வரும்போது இந்த இடத்துக்கு மேலே செல்லர்ஸ் வந்து விட்றது ரொம்ப கஷ்டம். விட்டுட்டாங்கன்னா மேலே போயிடும். இதுக்கு மேலே போய் க்ளோஸ் வைக்கணும். க்ளோஸ் வச்சா மேலே போயிடும், இல்லைன்னா போகாது. அது எந்த எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க. திரும்ப கூட நான் இந்த ஃபாலில் சொல்கிறேன், நீங்கள் கவனிச்சிங்க தெரியும். அப்போ இங்கே என்ன பண்ணியிருக்கான், இங்கேருந்து திரும்ப வந்து மேலே போயிட்டான். உங்களுக்கு டார்கெட் எது? இதுதான் டார்கெட். அப்போ இதில் நம்ம செல் பண்ணி ட்ரை பண்ணலாமா? ஒரு வேளை நீங்கள் வந்து இந்த இடத்துல செல் எடுத்துட்டீங்க, ப்ரைஸ் வந்து எப்படி கீழே வந்திருக்கான் பார்த்தீங்களா?
எக்ஸாக்ட் லெவல் பார்த்துட்டு நீங்கள் இதெல்லாம் மறந்துடுங்க. எக்ஸாக்டாக இந்த இடத்துக்கு வந்து டச் பண்ண டச் பண்ணோன்னா செல் பண்ணுறீங்க. கீழே வந்துருச்சா ப்ரைஸு? எங்கே வரணும்? கீழேனா இதுக்கு கீழே போனான்னா கீழே போயிடுவான். அட்லீஸ்ட் இதுக்கு கீழே பாடினா க்ளோஸ் வைக்கணும். ஆல்மோஸ்ட் அந்த லெவலுக்கு வந்துட்டு அப்படி இம்மிடியேட்டாக பையர்ஸ் வந்து கண்ட்ரோல் எடுக்க பார்க்குறாங்க. மேலே வந்து இது மார்க்கெட்டு. பட் ஆனால் இந்த லெவலை கட் பண்ணல. பாடி எங்கே கொண்டு வந்து க்ளோஸ் வச்சான்? விக் அவுட்டு, பாடி இன்சைட். கீழே வரும்போது என்ன பண்ணணும்? இதை கட் பண்ணணும். முதல்ல இதை கட் பண்ணியிருக்கணும், இப்போ இதை கட் பண்ணிடணும், அடுத்த தடவையும் இதை கட் பண்ணல. மேலே வர்றான். ஒருவேளை நீங்கள் செல் பண்ணியிருந்தீங்கன்னா ப்ராஃபிட்லாம் இந்த மாதிரி லெவல்லையே புக் பண்ணிடணும். ஏன்னா அவன் என்ன பண்ணுறான்னு நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த லெவல்ஸில் ப்ராஃபிட்ஸ் வந்து புக் புக் பண்ணிடலாம். அப்போ இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குது? மேலே வரும்போது நீங்கள் திரும்ப கூட அட்டன் பண்ணலாம். எத்தனை தடவை வந்தாலும் அட்டம்ப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலாவது தடவை இங்கேருந்தே வந்து ரிவர்சல் ஆகிற மாதிரி காட்டுறான். பட் ஆனால் still you go for a sell trade. இந்த இடத்துல இப்படி வந்து க்ளோஸ் வச்சானா எக்ஸிட் பண்ணிடலாம். ENTRY at EXIT. அப்போ இங்கேருந்து என்ன பண்ணான்? இதை ஒரு ட்ரெண்டாக நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா மேலேருந்து என்ன பண்ணால் பிரேக் ஆகி கீழே வந்துட்டான். எந்த இடத்துல வந்து ஒரு தடுமாற்றம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த லெவலில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த லெவலு, இந்த லெவலில் வந்து மறுபடியும் கூட ஒரு பையர்ஸ் வந்து ஒரு சின்ன அட்டாக், செல்லர்ஸ் வந்து கண்டினியூஸாக மார்க்கெட்டை வந்து கீழே புஷ் பண்ணி கொண்டுட்டு வரும்போது இந்த லெவலில் ஒரு சின்ன பையிங் நடந்திருக்குது. பட் ஆனால் இதெல்லாம் வந்து பத்தாது. இந்த ஃபோர்ஸுக்கு, செல்லர்ஸோட ஃபோர்ஸுக்கு அது வந்து பத்தாது. அப்போ அங்கேருந்து என்ன பண்ணான்? நேராக கீழே கொண்டுட்டு வந்துட்டான். அப்போ நம்ம உடனே என்ன பண்ணுவோம்? லெஃப்டில் போயிட்டு எங்கப்பா சப்போர்ட் இருக்குது, அடுத்த சப்போர்ட் அப்படின்னு வந்து பார்த்துருவோம். அடுத்த சப்போர்ட் இங்கே இருக்குது, அவன் நிற்கவே இல்லை. அடுத்த சப்போர்ட்டு இங்கே, அடுத்த சப்போர்ட்டு இங்கே இருக்குது. ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கிறான் இதுலேயே உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ நேராக மேலேருந்து கீழே வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன எதிர்பார்ப்பு நடக்கலை. நீங்கள் இதையே வந்து அதாவது ப்ரீவியஸாக இந்த இடத்துலேருந்து மேலே போன ப்ரைஸு அதை விட கொஞ்சம் கீழே வந்துட்டு மேலே போயிருக்கு, அதை விட கொஞ்சம் கீழே வந்துட்டு மேலே போயிருக்கு, அதை விட கொஞ்சம் கீழே வந்து மேலே போகணும்னு எதிர்பார்க்கலாமா? அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தெல்லாம் ட்ரேடு வந்து பண்ணணும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபாலில் நீங்கள் வந்து என்ன எதிர்பார்க்குறீங்க? ஓகே, நீங்கள் நினச்ச மாதிரி கொஞ்சம் மேலே போயிருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து திரும்பவும் அதே இடத்துக்கு இப்படி வந்தது அப்படின்னா நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம். எத்தனை நிமிஷம்? Twenty minutes, twenty to thirty minutes, டுவெண்ட்டிக்கு மேலே இல்லை ஃபிஃப்டீனுக்கு மேலேன்னு வச்சுக்கலாமா? ஒரு மூணு கேண்டலுக்கு அப்புறமா இந்த மாதிரி வந்தது அப்படின்னா இது வந்து சார்ட்டுக்கு சார்ட்டுக்கு வேரி ஆகும். அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன். ஸோ கோல்டுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இங்கே இருக்குது பாருங்கள், அஞ்சு நிமிஷம், பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பதாவது நிமிஷம் கரெக்டாக வந்துருக்குது.
அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தி அஞ்சாவது நிமிஷம் கரெக்டாக வந்திருக்கு. அதனால தான் வந்து இருபது நிமிஷத்துக்கு மேலே அப்படின்னு சொல்கிறேன். இங்கே என்ன நடந்திருக்குது? இமீடியட்டாக அடுத்த அடுத்த கேண்டல்லையே வந்துச்சு. அஞ்சு நிமிஷம்ல வந்துட்டான். அப்போ இது செல்லாது செல்லாது செல்லாது. அப்போ கீழே வந்துட்டு நீங்கள் இதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய ஃபால் ஆகிடுச்சா, அப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரெக்கவரி உண்டு. ஓகே, இங்கே கூட அதான் நடந்தது. ஒரு பெரிய ஃபால் ஆச்சா, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரெக்கவரி உண்டு. ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படிங்கிறது மோஸ்ட் காமன் திங்கு. நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துருவோமா? ஓ, வேறு எதுவும் இருக்குது. Standard Fibonacci fifty percent. Okay, fifty பர்சன்ட்டுங்கிறது எங்கே இருக்குது? இந்த ஃபாலுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் இங்கே தான் இருக்குது. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ரெக்கவரி, அதுக்கப்புறம் வந்து கீழே போயிட்டான். அப்போ இங்கே கூட நம்ம அதே தான், இங்கேருந்து மேலேருந்து வரானா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டிப்பாக வருவான். அவன் கீழேயே போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஒரு ரெக்கவரி கொடுத்துட்டு தான் போவான். அப்படி இல்லை அப்படின்னா பையர்ஸோட இன்ட்ரெஸ்ட் இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு வந்து தான் இந்த லெவலை கட் பண்ணான்னா மேலே போவான், இல்லைன்னா போக மாட்டான். இந்த லெவலுக்கு வந்தால் கூட நீங்கள் செல் பண்ணலாம், சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ என்ன பண்ணால் ஃப்ரைடே அன்றைக்கி நேராக ஒரு பெரிய ஃபாலு, ஒரு சின்ன ரெக்கவரி கொடுத்துருக்கான். ஃபஸ்ட்டு லெவலே இங்கே இருக்குது. இந்த இடத்துல ஒரு க்ரீன் கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதை கட் பண்ணணும். இதை கட் பண்ணி மேலே வந்தானா இதை கட் பண்ணணும். அதுக்கப்புறம் இங்கே இருக்குது, அதுக்கப்புறம் தான் இந்த ஹைக்கு வரைக்கும் போவான். ஸோ ஃப்ரைடே அன்றைக்கி மார்க்கெட்டில், கோல்டு மார்க்கெட்டில் என்ன நடந்தது அப்படின்னு நீங்கள் கேண்டில் பை கேண்டிலில் பார்த்துருப்பீங்க, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் வந்து தினமும் கூட இந்த மாதிரி வந்து என்ன நடந்தது, அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் வந்து பார்க்கலாங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.